ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறதுக்கு ரொம்ப பயங்கரமான தோற்றத்தில் இருக்கும். இதோட பேர் ஆண்டியன் கான்டோர். இந்த மொத்த உலகத்திலையும் இப்போ உயிரோடு இருக்கக்கூடிய பறவை இனங்கள்னு பார்த்தா மொத்தம் 10,800ல இருந்து 11,200 இனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இந்த மொத்த பறவைகள்லேயே மிகப்பெரிய பறக்கும் பறவைனா அது இந்த ஆண்டியன் கான்டோர் தான். இந்த பூமியில 20ல இருந்து 25 லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்தே வாழ்ந்து வரும் இந்த பறவை இனம் தென் அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்டது. 4.5 அடி உயரமும் 4 அடி நீளமும் அதிகபட்சம் 11 அடி அகலமான ரெக்கைகளையும் கொண்ட இதுங்களால காற்றின் திசையை பயன்படுத்தி மணிக்கு சுமார் 62 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் போக முடியும். ஆண் பறவைகள் 15 கிலோ எடையும் பெண் பறவைகள் 11 கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடிய இதுங்களோட உடல் அமைப்பு இந்த அளவுக்கு பெருசா இருக்கிறதுனால இதுங்களால மற்ற பறவைகள் மாதிரி இரையை வேட்டையாடி சாப்பிட முடியாது. அதுக்கு பதிலாக இதுங்க மலைப்பகுதிகளில் இறந்து கிடக்கும் விலங்குகள் இல்ல கடல் பகுதிகளில் இறந்து கரையோரமாக கிடக்கும் திமிங்கிலங்கள், மீன் வகைகள்னு விரும்பி சாப்பிடக்கூடியதுங்க. இதுங்க பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமா இருந்தாலும் ஆனா இதுங்க இதுவரைக்கும் மனிதர்களை தாக்குனதா எந்த ஒரு தகவலும் கிடையாது. இதுங்களோட உயிர் வாழும் காலம்னு பார்த்தா 50ல இருந்து அதிகபட்சம் 70 ஆண்டுகள் வரைக்கும் வாழக்கூடியதுங்க. இந்த உலகத்துல இப்போ உயிர் வாழும் பறவைகள்லயே மிகப்பெரியதுன்னு பார்த்தா அது ஆஸ்ட்ரிச்சுங்கிற நெருப்புக்கோழி இனம் தான். ஆனா அதால பறக்க முடியாது, ஓட மட்டும்தான் முடியும். பறக்கும் பறவைகள்ல இந்த உலகத்திலேயே மிகப்பெரியதுன்னு பார்த்தா அதுல இந்த ஆண்டியன் கான்டோர் தான் முதலிடத்துல இருக்கு. இந்த மொத்த பூமியிலும் இப்போ இந்த பறவைகளோட எண்ணிக்கைன்னு பார்த்தா மொத்தம் 10,000 பறவைகள் மட்டும்தான் உயிரோட இருக்கிறதா சொல்லப்படுது. இப்போ வேகமா அழிஞ்சுக்கிட்டு வரும் உயிரினங்கள் பட்டியலில் இந்த ஆண்டியன் கான்டோரும் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம Timepass History சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்னும் வேற ஏதாவது உயிரினத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க நினைச்சீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.